அனைவருக்கும் காலை வணக்கம். மீண்டும் உங்கள் மஞ்சுஸ்ரீ. இன்று பண்டைய வரலாறில் இன்றைய நாளில் நீங்கள் கேட்கப் போவது என்னவென்று தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பனாமா கால்வாய் ஒப்படைக்கப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பனாமா கால்வாயின் கட்டுப்பாடை அமெரிக்காவிலிருந்து பனாமாவிற்கு இருபதாம் நூற்றாண்டு இறுதியில் மாற்றுவதற்கு பனாமா கால்வாய் ஒப்புதல்களில் ஜனாதிபதி ஜிம்மி கார்ட்டர் மற்றும் பனாமா சர்வாதிகாரி ஓமர் டோர்ஜோஸ் கையெழுத்திட்டார். அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் பசிபிக் பெருங்கடல் இணைக்கும் வகையில் பனாமா நாட்டின் குறுக்கே இக்கால்வாய் உள்ளது. பனாமா கால்வாயை வெட்டும் பணிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் முடிக்கப்பட்டன. இக்கால்வாயை வெட்டும் பணியில் சுமார் இருபத்தைந்தாயிரம் பேர் உயிரிழந்தனர். இதில் பலரும் நோய்வாய்ப்பட்டு உயிரிழந்தனர். பனாமா கால்வாயின் நீளம் எழுபத்தேழு கிலோமீட்டர். இரண்டாயிரத்தி ஆறு இந்திய பயங்கரவாதிகள் தாக்குதல். இரண்டாயிரத்தி ஆறு மேற்கு இந்தியாவின் மாலேகானில் உள்ள ஒரு முஸ்லிம் கல்லறையை பயங்கரவாதிகள் குறிவைத்து ஷாபி பாரத்தின் போது முஸ்லிம்கள் இறந்தவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும் நாளில் பல குண்டுகளை வீசினர். மொத்தம் முப்பத்தேழு பேர் இறந்ததாகவும் நூற்றி இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இதுவே இன்று பண்டைய வரலாறு இன்றைய நாளிலாகும். நன்றி. உங்களிடமிருந்து மீண்டும் விடைபெறுவது உங்கள் மஞ்சுஸ்ரீ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் மற்றும் கமெண்ட் செய்யவும்.